கண்டேன் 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 காதலை, கொண்டேன் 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 ஆவலை. பட்டின் சுகம் வெல்லும் விரல், எட்டின் சுகம் சொல்லும் குரல், எட்டித் தொட நிற்கும் அவள் எதிரே எதிரே, எட்டித் தொட நிற்கும் அவள் எதிரே எதிரே.
ம் இன்னும் டூ வீக்ஸும் மூணு சைட்டை கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். ஓகே, நாளைக்கு சைட்டுக்கு போயிட்டு ஒர்க்லாம் எப்படி போகுதுன்னு பார்க்கணும். இதுக்கிடையில இனி என்னோட மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸ் வேற இருக்கு. இன்னைக்கு வேறு உமையால் ஜோசியரை பார்க்கணும்னு சொல்லியிருந்தான். சரி, முதல்ல அதை பார்ப்போம், அப்புறமா சைட்டுக்கு போவோம். Aunty, may come in? Malu மாதிரி இருக்கு. Yeah, come in Malu. Thank you aunty. Oh sorry aunty, நான் உமையால் ஆண்டி ரூம்னு நினைச்சேன். சாரி சாரி ஆண்டி, உமையால் ஆண்டியை தான் பார்க்க வந்தேன். ஓகே மாலு. அம்மா, என்ன விஷயமா உமையால பார்க்கணும்? அது ஒன்றும் ஆண்டி, இனியன் மாமா பார்க்கலாம்னு ரூமுக்கு போயிருந்தேன். மாமா ரூம்ல இல்ல. எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தேன், மாமா எங்கேயும் இல்ல. ஒருவேளை உமையால் ஆண்டி கூட இருப்பாங்கன்னு நினைச்சிட்டு தான் தேடி வந்தேன். ஆனா ரூம் மாறி வந்துட்டேன். Sorry aunty. ம் it's okay Malu, no problem. அம்மா, என்ன விஷயமா இனியனை தேடிட்டு இருக்க? அது ஒன்றும் இல்லை ஆண்டி, பர்ச்சேஸ் போகணும். ஸோ தனியாக போகிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு. நாங்கள் இந்த ஊருக்கு புதுசு இல்லையா, அதான் இனியன் மாமா வருவாங்களான்னு கேட்கலான்னுட்டு இனியன் மாமாவை கூட்டிட்டு போலாமேன்னு. ம் கரெக்டு தான் மாலு, நீ நினைச்சது கரெக்டு தான். தனியாக போக முடியாது தான். ஆனால் இனியனை நீ டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிறது பெட்டர்னு நினைக்கிறேன். நீ ஒன்று பாரு, நம்ம டிரைவர் யாராவது ஃப்ரீயாக இருக்காங்களான்னு பாரு. டிரைவரை கூட்டிட்டு பர்ச்சேஸ் போயிட்டு வா. இனியன் அப்பப்போ டிஸ்டர்ப் பண்ணாத. Because இனியனுக்கு இப்போ மேரேஜ் ஆக போகுதுல்ல, ஸோ அவன் இப்போ ரெஸ்ட் எடுக்கட்டும். ஆண்டி, அதுக்கெல்லாம் நான் நிறைய பர்ச்சேஸ் பண்ணணும். டிரைவரை கூட்டிட்டு போனால் அது செட் ஆகாதுல்ல. அதுவே மாமானா எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருப்பாங்கல்ல, அதான் இனியன் மாமாவை கூட்டிட்டு போலாமேன்னு. மாலு, நீ யோசிக்கிறது எல்லாமே கரெக்ட். அது இனியனுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணாத வரைக்கும் நீ இனியனை எங்கே வேணாலும் கூட்டிட்டு போகலாம். பட் இப்போ அப்படி இல்லைல்ல, இனியனுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இனி நீ அவனை கூட்டிட்டு வெளியில திரும்ப சுத்த முடியாதுல்ல. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ம் புரியுதா ஆண்டி. ஆனால் எனக்கு இந்த ஊர் புதுசா, ஸோ அதான் மாமாவை கூட்டிட்டு போலாமேன்னு நினைச்சேன். It's okay aunty, purchase போகலன்னா என்ன, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. வெரி குட், புரிஞ்சுக்கிட்டா சரிதான். அப்புறம் இப்போ இல்லை, இனி எப்பவுமே இனியனை நீ வெளியில கூட்டிட்டு போகணும், இனியன் கூட தனியாக போகணும்னு அந்த நினைப்பே வச்சுக்க கூடாது. புரியுதா? ம் okay aunty. That's right. ஏன் சொல்றேன்னா, இனியனுக்கு ஒரு பொண்ணு வந்துட்டா. இப்போ இனியன் கூட நீ போகும்போது இனியனுக்கு பார்த்த பொண்ணு வீட்டில் யாராவது உங்களை பார்த்தாங்கன்னா அது தப்பாயிடும். ஓகே, அது இனியன் லைஃப் ரொம்ப ஸ்பாயில் ஆகும். Okay aunty. ம் ஓகே மாலு. உனக்கு பர்ச்சேஸ் போகணும் அப்படின்னு நினச்சினா நம்ம டிரைவர் யாரையாவது கூட்டிட்டு போ. ஓகேவா? வீட்டில் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. உனக்கு தேவையானது நீயே தான் பார்த்துக்கணும். உனக்கு எந்த ப்ராப்ளமும் இங்கே வராது. ஏன்னா நீ வேதவழி வீட்டு பொண்ணுன்னு இங்கே எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது உனக்கு யாராலையும் எந்த ப்ராப்ளமும் வராது. நீ தைரியமாக வெளியில போயிட்டு வரலாம். போ. ஓகே ஆண்டி, நான் போகிறேன். ம் ஓகே, டோரை நல்லா லாக் பண்ணிட்டு போ. சரிங்க ஆண்டி.
அண்ணி என்ன பொண்ணு வளர்க்குறாங்கன்னு தெரியல. இதெல்லாம் அவங்க தான் சொல்லி கொடுத்து வளர்க்கணும். அவ இப்ப ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி இருக்கா. நீ எந்த ஜென்ரேஷனா இருந்தாலும் சரி, ஒருத்தருக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னா அவங்க கூட நம்ம போகக்கூடாதுங்கிற அந்த சின்ன சென்ஸ் கூட இல்லையா? ஷிட், அண்ணி என்ன பொண்ணு வளர்க்குறாங்கன்னு தெரியல. இதுலயே தெரியுது அவங்க வளர்ப்பு எப்படி இருக்குன்னு. ச்சே, இந்த வேதா ஆண்டி இப்படி பேசுவாங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல. என்ன இப்ப அவருக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆனா என்ன? ஏன் ஒரு பர்ச்சேஸ் கூட கூட்டிட்டு போக கூடாதா? ஒரு வயசு பொண்ணு தனியா தானே போறேன், அதுக்கு சீனியர் மாமா கூட்டிட்டு போகணும்னு நினைக்கிறேன். தப்பா என்ன? அப்படியே பார்த்து வாங்கலாமா? அவர் லைஃபே ஸ்பாயில் ஆயிடுமாமா. அப்படி ஆனாதான் என்ன? அப்படி நடக்கணும் தானே நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். எப்படியாவது இனியன் மாமா வெளியில கூட்டிட்டு போயிட்டு அவர் எப்படியாவது டைவர்ட் பண்ணலான்னு பார்த்தா இந்த வேதாண்டி விட மாட்டாங்க போல இருக்கே. வேதாண்டி சொன்னதுக்கு அப்புறமா அவங்க பேச்சை மீறி நான் பண்ணேன்னா கண்டிப்பா வேதாண்டி கிட்ட ம்ஹும், வேண்டாம், அதையும் மீறி நான் பண்ணா அது பெரிய ப்ராப்ளத்தை கொண்டு போய் நிறுத்திடும். மாலு, இதை இப்படி நீ இது பண்ணக்கூடாது, வேற மாதிரி தான் இதை நீ ஹேண்டில் பண்ணணும். பண்றேன். இதுக்காகலாம் இனியன் மாமா என்னால் விட முடியாது. ம், வேதாண்டி கிட்ட கேட்டாதானே இப்படி பேசுவாங்க. ஆனா உமையால் ஆண்டி அப்படி கிடையாது. உமையால் ஆண்டி கிட்ட எப்படி பேசணுமோ அப்படி பேசி இனியன் மாமா கூட வெளியில போற வாய்ப்பை உண்டாக்கணும். இனியன் மாமா மட்டும் நான் வெளியில தனியா கூட்டிட்டு போயிட்டேன் கண்டிப்பா இனியன் மாமாவை ஏன் வழிக்கு கொண்டு வந்துருவேன். கொண்டு வரேன். உமையால் ஆண்டி, இவங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களை பார்த்துருக்கோம், உங்களை தான் தேடி வந்தேன். தவறுதலா ரூம் மாறிட்டேன். சரி, இப்ப போய் உடனே உமையால் ஆண்டி கிட்ட நம்ம பேச்சை போட்டு இனியன் மாமா கூட தனியா வெளியில போகிறதுக்கான வழியை பார்ப்போம். ஆண்டி வரேன். வேதா ரெடியானாலா இல்லையான்னு தெரியலையே. ஜோசியரை பார்க்க போகணும்னு சொல்லியிருந்தேன். வேதா என்ன பண்றான்னு தெரியல. இனியனையும் கூட்டிட்டு போலாமா? இல்ல வேண்டாம், இனியன் வெற்றி கூட இருக்கட்டும், நம்மளும் வேதாவை மட்டும் போயிட்டு வந்துருவோம். ஜோசியர் என்ன சொல்றாருன்னு தெரியல. ஜோசியர் சீக்கிரமே நாள் குறிச்சு கொடுத்தாருன்னா நல்லா இருக்கும். எப்படா என் மருமகன் என் வீட்டுக்கு வருவான்னு ரொம்ப எதிர்பார்ப்போட இருக்கேன். அதனால ஜோசியர் எப்படியாவது நல்ல முகத்தை நல்லா சீக்கிரமா குறிச்சு கொடுக்கணும். இனியன் வீட்டில் இருக்கட்டும். ஏன்னா அவன் இங்க வந்தாதான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பான். அங்க இருந்தானா ஆஃபீஸ் ஆஃபீஸ்னு ஆஃபீஸ்க்கும் வீட்டுக்குமே தெரிஞ்சுட்டு இருப்பான். இங்க வந்தாதான் கொஞ்சமாவது ரெஸ்ட் எடுப்பான். ஆமா, இனியன் எங்க இருக்கான்? ரூம்ல இருக்கானா இல்ல வெற்றி ரூம்ல இருக்கானான்னு தெரியலையே. சரி, எங்க இருந்தா என்ன, நல்லா ரெஸ்ட் எடுத்தா சரிதான். நம்ம வேதாவை பார்த்துட்டு கிளம்ப வேண்டியதுதான். ஆண்டி, உமையால் ஆண்டி, உள்ள வரலாமா? இது மாலினி குரல் மாதிரி இருக்கு. ஆமா, மாலினியே தான். அண்ணன் மேல உள்ள கோவத்துல பிள்ளைங்க கிட்டயும் பேசல, அண்ணிக்கிட்டையும் பேசல. இப்ப வந்தாங்கன்னு கூட ஒரு வார்த்தை கூட கேட்கல. இப்ப அவளே நம்மளை தேடி வந்திருக்கான். சரி பேசுவோம். ஆ வா Malini. Okay aunty. Aunty thank you aunty. Thanks. எதுக்கு மாலினி தேங்க்ஸ்லாம் சொல்லிட்டு இருக்கேன்? இல்ல ஆண்டி, நீங்க அப்பா மேல ரொம்ப கோவமா இருக்கீங்கன்னு தெரியும். என்ன கோவம்னா எனக்கு தெரியல. ஒருவேளை அப்பா மேல உள்ள கோவத்துல எங்ககிட்டயும் பேச மாட்டீங்களோன்னு நினைச்சேன். ஆனா நான் கேட்டதும் உடனே உள்ள வான்னு சொல்லிட்டீங்கல்ல, அதுக்கு தான் ஆண்டி thanks சொன்னேன். அப்படியெல்லாம் இல்ல மாலு, இது நாங்க பெரியவங்க சம்மந்தப்பட்ட விஷயம். இதுல உங்களுக்குலாம் எந்த ஒரு இதுவும் இல்லை. உங்ககிட்ட நான் பேசுறதுக்கு என்ன இருக்கு? நான் நேத்தே உங்ககிட்ட பேசியிருக்கணும். சாரி மாலினி. ஆ, எப்படிமா இருக்க? பரவாயில்லையே, நல்லா நெடுநன்னு வளர்ந்துட்டேன். ஆமா, உன் தங்கச்சி அஞ்சலி அவ எப்படி இருக்கா? ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்களா? படிப்பெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? ம், ரொம்பவே நல்லா இருக்கேன் ஆண்டி. ஆ, படிப்பெல்லாம் நல்லா தான் போயிட்டு இருக்கு. என்னோட ஸ்டடிஸ் முடிஞ்சிருச்சு, ரிசல்ட்காக வெயிட்டிங். அஞ்சலி தான் ஃபைனல் இயர் பண்ணிட்டு இருக்கா. ம் ஆண்டி, இனியன் மாமா இங்க இருக்காங்களா?
இனியனா? இனியன் இங்க இல்லையம்மா. அவன் ரூம்ல இருப்பானேம்மா. ரூம்ல போய் பாரு, அவன் ரூம்ல தான் இருப்பான். இல்ல ஆண்டி, நான் ரூம்ல பாத்துட்டேன். இனியன் மாமா அங்கேயும் இல்ல. இனியன் ரூம்ல இல்லையா? அப்போ வெற்றி ரூம்ல தான் இருப்பான். வெற்றி ரூம்ல இருப்பாமா? வெற்றி ரூம்ல போய் பாரு. இல்ல ஆண்டி, வெற்றியும் ரூம்ல இல்ல. இனியன் மாமாவும் வெற்றியும் உங்க வீட்லயே இல்ல. அதான் உங்ககிட்ட கேட்கலான்னு வந்தேன். மாமா இங்க இருக்காரான்னு பார்க்கலான்னு வந்தேன். ஆனா இங்கேயும் மாமா இல்லைன்னும் போது அப்போ ரெண்டு பேரும் வீட்லயே இல்லைன்னு நினைக்கிறேன். வெற்றியும் இல்லையா? வெற்றியும் இனியனும் எங்ககிட்ட சொல்லாம போக மாட்டாங்களே. மாலு, நீ சரியா பாத்துருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். சரி நீ வா, நான் பாக்குறேன். அவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியில போறதுக்கு வாய்ப்பே இல்லையே. நான் வந்து பாக்குறேன், வாமா. ம், நான் நல்லா தேடிட்டேன் ஆண்டி. இருந்தாலும் நீங்க வந்து பாருங்க. வாங்க ஆண்டி. சரிம்மா, வா போவோம். உமையா, ஜோசியர் பார்க்க போகணும்னு சொல்லல, போலாமா? ம், போலாம் வேதா, நான் ரெடியா தான் இருக்கேன். அதுக்கு தான் உனக்கு கூப்பிடலாம்னு வந்தேன். அதுக்குள்ள மாலு வந்து இனி நீங்கன்னு தேடிட்டு இருந்தான். இரு, இனி இங்கே தான் இங்கே தான் இருப்பான். இனியா இனியா? ம், ஆமா உமையால், மாலு என்கிட்டயே வந்து கேட்டான் இனியனை காணோன்னுட்டு. இனியன் ரூம்ல தானே இருப்பான். ரூம்ல இல்லைன்னா வேற எங்க போயிருப்பான்? ஆமா, இங்க இனியனுக்கு வெளியில எங்கேயாவது போற வேலை இருக்கா என்ன? இல்ல வேதா, இனியனுக்கு இங்க என்ன வேலை இருக்கு? ஒருவேளை மாமா கூட அவன் எங்கன்னா சைட்டுக்கு போயிருக்கானா? அப்படியெல்லாம் போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா சிவாவும் மாமாவும் காலையில சைட்டு கிளம்பிட்டாங்க. அவங்க ரெண்டு பேர் தான் போனாங்க. நான் தானே வழி அனுப்பி வச்சேன். அப்போ அவங்க கூட இனியன் இல்லையே. இனியன் அவங்க கூட போறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒன் செகண்ட், வெற்றியை கேட்டு பார்க்கலாம். வெற்றி, வெற்றி டார்லிங், வெற்றி, வெற்றி டார்லிங், வெற்றி. ஆண்டி, வெற்றி மாமாவும் ரூம்ல இல்ல ஆண்டி. அப்பவே நான் வெற்றி மாமா ரூமுக்கு போனேன். மாமா ரூம் ஓப்பன்ல தான் இருந்தது. ஆனா மாமா ரூம்ல இல்ல ஆண்டி. ஆமா வேதா, நான் கூட காஃபி கொடுக்கலான்னு ரூமுக்கு போனேன். வெற்றியும் ரூம்ல இல்ல, இனியனும் ரூம்ல இல்ல. சரி, ஒருவேளை வேற எங்காவது இருப்பாங்க, மாடியிலயோ இல்ல பால்கனில எங்கேயாவது இருப்பாங்கன்னு விட்டுட்டேன் நானு. அப்புறம் மாலுவும் தேடிட்டு வந்தான். இப்பதான் ரெண்டு பேருமே வீட்டுல இல்லைன்னு தெரியுது. ரெண்டு பேருமே எங்க போயிருப்பாங்கன்னு தெரியலையே. என்ன, இனியனும் வெற்றியும் ரூம்ல இல்லையா? இனியன் நம்ம கிட்ட எங்கேயும் சொல்லாம போக மாட்டானே. அதை விட வெற்றி வேதா கிட்ட எதுவுமே சொல்லாம வெளியிலே போக மாட்டானே. ரெண்டு பேரையும் ஆளை காணோம். அப்ப ரெண்டு பேரும் எது திருட்டு வேலை பண்ணிருக்காங்க? ஒருவேளை இனியனும் வெற்றியும் அங்க பொண்ணு வீட்டுக்கு போயிருப்பாங்களோ? அனி, என்ன சொல்றீங்க? வெற்றி ரூம்ல இல்லையா? வெற்றி என்கிட்ட சொல்லாம எங்கேயும் போக மாட்டானே. அதுக்கு வாய்ப்பே இல்லை. நீங்க வீட்டுல நல்லா பாத்தீங்களா? ம், கன்ஃபார்ம். இவனுங்க ரெண்டு பேரும் அங்கதான் பொண்ணு வீட்டுக்கு போயிருக்காங்க. இனியன் தான் வெற்றியை கூட்டிட்டு போயிருக்கணும்னு நினைக்கிறேன். இல்ல வெற்றியே அடம் பிடிச்சு வினியன் கூட போயிருக்கணும். ஆஹா, இது வேதாக்கு தெரிஞ்சா ரொம்ப கோவப்படுவாளே. நம்மளா வாண்டடா அங்க போக கூடாதுன்னு நினைக்கிறவளா இவன். இப்ப ரெண்டு பேருமே காப்பாத்தி ஆகணுமே, என்ன பண்றது? உமையால், இப்ப நீ தான் ஏதாவது பண்ணணும். இல்ல உன் ரெண்டு பிள்ளைங்களும் வேதா கிட்ட மாட்டிக்கிட்டு முழியோ முழின்னு முழிக்க போறானுங்க. டேனியா, ம், அம்மா கிட்ட சொல்லாம எங்கேயும் போக மாட்டேன். இப்ப என்னடானா உன் வருங்கால மனைவியை பார்க்க அம்மா கிட்டே சொல்லாம கொள்ளாம ஓடி இருக்க. அது சரி, எனக்கே மருமகளை பார்க்கணும்னு இருக்கும்போது உனக்கும் உன் வருங்கால பொண்டாட்டியை பார்க்கணும்னு இருக்காதா என்ன? சரி சரி, எப்படியாவது உங்க ரெண்டு பேரும் காப்பாத்தணும், ஏதாவது பண்றேன். ஆ வேதா, ஐயோ மறந்தே போயிட்டேன் பாரு. சாரி வேதா, நான் தான் மறந்துட்டேன். உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், மறந்தே போயிட்டேன். மாலு தேடிட்டு வந்ததும் எனக்கும் சடனா ஞாபகம் இல்லை. நான் தான் இனியனை வெளியில அனுப்பினேன். இனியனும் வெற்றியும் ரெண்டு பேரும் வெளியில போயிருக்காங்கம்மா.
என்ன உமையால் சொல்ற, வெளியில போயிருக்காங்களா? ஆமா, எதுக்காக அவங்க ரெண்டு பேரும் வெளியில அனுப்புன? ம் ஆமா வேதா, உன்கிட்ட சொல்ல மறந்துட்ட பாரு. இனியனுக்கு ட்ரெஸ் எடுக்கணுமா என்ன கூப்பிட்டான். நம்ம ஜோசியர் பார்க்க போறோம் இல்லையா, அதனால நான் வரலன்னு சொன்னதும் என்னம்மா நான் எப்படிமா தனியா போகிறதுன்னு கேட்டான். அதான் வெற்றி இருக்காங்க, வெற்றியை கூட்டிட்டு போன்னு சொன்னேன். உமையால் நீ வெற்றியை கூட்டிட்டு போன்னு சொன்னாலும் வெற்றி என்கிட்ட சொல்லாம போக மாட்டானே. ஆமா வேதா, உன்கிட்ட சொல்லாம வெற்றி இருப்பானா? உன்கிட்ட சொல்லணும் தான் வந்தான். அப்பதான் நீ குளிச்சிட்டு இருந்தியா, சரி நீ வர வரைக்கும் வெயிட் பண்ணலாமே நினைச்சாங்க. நான் தான் ரெண்டு பேரும் கிளம்புங்க, ஏன்னா இப்ப சீக்கிரம் போனதுன்னு சீக்கிரம் வர முடியும், அதனால நீங்க ரெண்டு பேரும் கிளம்புங்க, வேதா கிட்ட நான் சொல்லிக்கிறேன்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டேன். இல்ல உமையால் ஆண்டி ஏதோ பொய் சொல்ற மாதிரி இருக்கு. நான் ரூமுக்கு போய் கேட்டபோது இனியன் மாமா ரூம்ல தான் இருப்பாங்கன்னு சொன்னாங்க. இனியன் மாமா ரூம்ல இல்லாதது கூட தெரியாது உங்களுக்கு. இனியன் மாமாவை இவங்க தான் ஷாப்பிங் அனுப்பணும்னு சொல்றாங்க. இது நம்புற மாதிரியே இல்ல. அப்போ இனியன் மாமா வெற்றியும் வேற ஏதோ திருட்டுத்தனம் பண்றாங்க. ஒருவேளை அந்த பொண்ணு வீட்டுக்கு போயிருப்பாங்களோ? இருக்கும், அந்த பொண்ணு வீட்டுக்கு தான் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை மறைக்க தான் உமையால் ஆண்டி வேதா ஆண்டி கிட்ட ஏதோ ஏதோ சொல்லி சமாளிச்சிட்டு இருக்காங்க. இனியன் மாமா வேதா ஆண்டி கிட்ட இந்த விஷயத்த சொன்னா கண்டிப்பா உங்களுக்கு திட்டு விழும். அப்போ நெக்ஸ்ட் டைம் நீங்க அங்க போக மாட்டீங்கல்ல, தெரிய வைக்கிறேன். ஓகே உமையால், நீ அனுப்புனதாவே இருக்கட்டும். அவனுக்கு ஒரு தோண வேணாம், ஒரு ஃபோன் பண்ணி மம்மிக்கு இன்ஃபார்ம் பண்ணணும்னு. பாரு, எனக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணல. அண்ணன் கூட இருந்தா மம்மி கூட தெரியல அவனுக்கு. விடு வேதா, ரெண்டு பேரும் எப்பயும் ஒரு டைம் தானே பாத்துக்கிறாங்க. அதான் ரெண்டு பேரும் சேர்ந்து ஷாப்பிங் போயிருக்காங்க. சரி அவங்க வரட்டும், நம்ம ஜோசியர் பார்க்க கிளம்பலாமா? ஆண்டி நீங்க சொல்றது எனக்கு நம்புற மாதிரி இல்லையே. இனியன் மாமாவை நான் ரூமுக்கு வந்து கேட்ட போது அவர் ரூம்ல தான் இருப்பாருன்னு சொன்னீங்க. இப்போ நீங்க தான் ஷாப்பிங் அனுப்பணும்னு சொல்றீங்க. மாலு, அப்ப எனக்கு ஞாபகம் இல்ல, இப்பதான் ஞாபகத்துக்கு வந்தது. அவங்க ரெண்டு பேரையும் நான் தான் வெளியில அனுப்பினேன். வெளியில அனுப்புனது எனக்கு சடனா ஞாபகத்துல இல்ல, இப்பதான் ஞாபகம் வந்தது. அதான் வேதா கிட்ட சொன்னேன். இல்ல ஆண்டி, நீங்க சொல்றது எனக்கு. ஷட் அப் மாலு. அதான் உமையால் சொல்றால, அவ தான் ஷாப்பிங் அனுப்புறான்னு சொல்லிட்டால, அப்புறம் மேற்கொண்டு மேற்கொண்டு நீ கேள்வி கேட்டுட்டு இருக்க. உமையால கேள்வி கேட்க நீ யாரு? இது பெரியவங்க விஷயம், நாங்க பேசி தீர்த்துக்கிறோம், இதுல நீ தலையிடாத போ. இல்ல ஆண்டி, அது வந்து இனியன் மாமா வெற்றியும் அவங்க ரெண்டு பேரும் அங்க. ஸ்டாப் it ஐசே, சொல்றது புரியல? இது பெரியவங்க சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல தலையிட நீ யாரு? Get out I say, get out. என்னங்க மாப்பிள்ள திடீர்னு வந்திருக்கீங்க, சொல்லாம கொள்ளாம? என்ன விஷயம்னு கேட்டாலும் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. சரி வந்துட்டீங்க, எதுவும் சாப்பிட்டுட்டு போகலாம்ல, இப்படி உடனே கிளம்புனா என்ன அர்த்தம்? என்ன இனியா திடீர்னு வீட்டுக்கு வந்திருக்கீங்க? உமையாலக்கா ஏதாவது சொல்லி அனுப்பிச்சாங்களா?
ஐயோ கௌரி அத்தை, அதெல்லாம் எதுவும் இல்லை. நானும் தம்பியும் பக்கத்துல ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்காக வந்தோம். சரி இங்க தானே உங்க வீடு, அதான் பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன். வேற ஒன்றும் இல்லை அத்தை. அது ஒன்றும் இல்லை அத்தை, அண்ணனுக்கு அஹ், இங்க என் ஃப்ரெண்டை பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருந்துதான் அதான் அஹ், வாங்கண்ணா என் ஃப்ரெண்டை காட்டுறேன்னு நானும் கூட்டிட்டு வந்தேன் அத்தை. அதான் ஃப்ரெண்டையும் பார்த்தாச்சு, அண்ணன் பார்க்க வேண்டியவங்களையும் பார்த்தாச்சு. அதனால தான் அத்தை நாங்க கிளம்புறோம்.
ஓ சரி சரி, புரிஞ்சது புரிஞ்சது. ஆமாம்மா, ஃப்ரெண்டை பார்க்கணும்ல. ஆமா மாப்பிள்ள, ஃப்ரெண்டை பார்த்தீங்களா?
டேய் என் மனத்தை வாங்குற பத்தியா? அத்தை அதெல்லாம் பார்த்தாச்சு அத்தை. அதை கிளம்புறோம், நாங்க கிளம்புறோம். டேய் கிளம்புற போலாம். அதெல்லாம் பார்த்துட்டாங்க அத்தை. அதெல்லாம் பார்க்க வேண்டியவங்களை பார்த்தாச்சு, பேச வேண்டியதும் பேசியாச்சு. ஆனா என்ன ஃப்ரெண்டு தான் கம்பெனி கொடுக்க மாட்டாப்ல. நீங்க கொஞ்சம் சொல்லி கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் புரியுது மாப்பிள்ள. அது கொஞ்சம் அப்படிதான் இருக்கும், ஆரம்பத்துல கொஞ்சம் அப்படிதான் இருக்கும். ஏன்னா புதுசு பார்த்தீங்களா, பயம் வேற இருக்கும் பார்த்தீங்களா. அதான் போக போக நல்லா பேசி பழகுவாங்க உங்க ஃப்ரெண்டு.
அத்தை இவன் கூட சேர்ந்து நீங்களும் கலாய்க்கிறீங்க பாத்தீங்களா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை அத்தை, இப்படி இருக்கிறது தான் எனக்கு பிடிச்சிருக்கு.
அக்கா என்னக்கா நடக்குதுங்க? நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. மாப்பிள்ளையோட ஃப்ரெண்டை பத்தி நீ சொல்லிட்டு இருக்க, பயந்த சுபாவம், ஆரம்பத்துல புதுசு இப்படிதான் இருக்கும்ன்ற. மாப்பிள்ளை என்னமோ அப்படியெல்லாம் இல்ல, இப்படி இருக்கதான் பிடிச்சிருக்கேன்றாங்க. மாப்பிள்ளையோட ஃப்ரெண்டு உனக்கு தெரியுமாக்கா?
சுத்தம் அத்தை கொஞ்சம் கஷ்டம் தான் போல இருக்கே.
அது ஒண்ணும் இல்லப்பா, பொண்ணுக்கு அம்மா இல்ல, அதான் இப்ப தெரிஞ்சிருக்குமே பொண்ணு ஏன் அப்படி இருக்கான்னு.
நல்லாவே புரிஞ்சுச்சு அத்தை. சரிங்க அத்தை கிளம்புறோம், டைம் ஆகுது.
அட என்ன இனியா இப்படி சட்டுன்னு கிளம்புனா என்ன அர்த்தம்? இருந்து சாப்பிட்டு போகலாம்ல. வராத பிள்ளைங்க வந்திருக்கீங்க, இருந்து சாப்பிட்டு போங்கப்பா. அது மட்டும் இல்ல, உங்க தம்பிய நான் முத நாளே பார்த்தேன், அதை பத்தி விசாரிக்கணும்னு நினைச்சேன். தம்பி என்ன ஞாபகம் இருக்கா?
என்ன அத்தை இப்படி கேட்டுட்டீங்க? அது எப்படி மறக்க முடியும்?
நேத்தே உனக்கு thanks சொல்லணும்னு நினைச்சேப்பா. ஆனா உங்க அம்மாலாம் இருந்தாங்களா, கொஞ்சம் பேசுறதுக்கு பயமா இருந்தது, அதனால பேச முடியல. ரொம்ப நன்றிப்பா.
கௌரி அத்தை என்னாச்சு? எதுக்கு இவனுக்கு thanks சொல்லிட்டு இருக்கீங்க? என்ன
அட என்ன இனியா இப்படி கேட்டுட்டேன்? நானும் அபியும் ஊர்ல இருந்து வந்து பஸ் விட்டு இறங்கி நடந்தே வந்தோம் கால் கிடக்க. ஆட்டோ ஏதாவது வரும்னு பார்த்தோம், ஆட்டோக்காரெல்லாம் வந்தான். நான் தான் நூறு ரூபாய் கொடுக்கறதுக்கு மாச்சு பட்டுட்டு கொடுக்காம நடந்தே போயிடலாமேன்னு அவங்க அபிக்குட்டியை நடக்க வச்சு கூட்டிட்டு வந்துட்டேன். அவளா ரோடு முழுக்க புலம்பிட்டே வந்தா, நடக்க முடியலன்னு. ஒரு இடத்துக்கு மேல என்னாலே நடக்க முடியல. அப்ப திரும்பி பார்த்தா ஆட்டோவும் காணும். அந்த நேரம் இந்த இந்த தம்பி தான் வந்தாப்ல, லிஃப்ட் கேட்டேன், கூட்டிட்டு வந்து விட்டாப்ல. அப்போ உன் அபிக்குட்டியை கூப்பிட்டேன், நான் வரமாட்டேன், எனக்கு கொஞ்சம் கூச்சமா இருக்கு, நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டான். அதான் நான் மட்டும் தம்பி கூட ஏறி வீட்டுக்கு வந்து இறங்கிட்டேன்ப்பா.
அத்தை நான் உங்ககிட்ட அப்பவே சொன்னேன் வாங்க எங்க கூடவே போகலான்னுட்டு. நீங்க தான் கேட்காம நானும் அபியும் தனியா பஸ்ல போய்க்கிறோம்ப்பா, முன்னாடி நாளே போகணும்னு சொன்னீங்க. நாங்களும் முன்னாடி நாளே கிளம்புறோம் தானே சொன்னோம், நீங்க தானே வேணாம்னு சொன்னீங்க. அப்ப நம்ம எல்லாரும் ஒன்னாவே வந்திருக்கலாம்ல. அபி குட்டியை கஷ்டப்பட வச்சு கூப்பிட்டு வந்திருக்கீங்க அப்படிதானே?
அது எப்படி இனியா உங்க கூடயே வந்தா நல்லா இருக்குமா? நாங்க முன்னாடியே வந்து ஆக வேண்டிய வேலைகளெல்லாம் பார்க்கணும்ல, அதனாலதான் நாங்க முன்னாடி நாளே வரலாமேன்னு அபியை கூட்டிட்டு வந்துட்டேன். சரி சரி, உன் அபிக்குட்டியை ரொம்ப எல்லாம் கஷ்டப்படுத்தல, அதுக்குள்ள வீடு வந்து சேர்ந்துட்டோம். இந்த உன் தம்பி தானே கூட்டிட்டு வந்துட்டாப்ல. தம்பி உங்க பேரு?
என் பேர் வெற்றி அத்தை.
நல்ல பேருப்பா, நீயும் ரொம்ப நல்ல பையனா இருக்க. உன்னை பார்த்ததே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
அப்படியா? ஐயோ இவங்களுக்கு என்ன பிடிச்சிருச்சாமே. அபி அப்போ உனக்கும் என்ன பிடிச்சிருக்கா?
டி வெற்றி, முதல்ல நீ ஃபினிஷ் பண்ணு, அப்புறமா கேளு பிடிச்சிருக்கா இல்லையான்னு. சரிங்க அத்தை, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். அத்தை கிளம்புறேன் அத்தை.
மாப்பிள்ள ஒரு காஃபியாவது குடிச்சிட்டு போகலாம்ல?
ஐயோ அத்தை, அதெல்லாம் அண்ணன் அப்பவே குடிச்சிட்டாரு. இப்ப அண்ணனுக்கு அது தேவைப்படாது. ஏன்னா நீங்களாம் இருக்கீங்களே, அதனால தேவைப்படாது. என்னன்னா சரிதானே? நான் சொன்னது கரெக்டு தானே? டேய், என்னை வச்சு செய்யணும்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படிதானே? மோகனே, எனக்கும் ஒரு காலம் வரும்டி, அப்ப நான் வச்சு செய்யறேன் பாத்துக்க. ஐயோ அண்ணா, நான் உண்மையை தானே சொன்னேன். சரி சரி, நம்ம கிளம்பலாமே. ம் கிளம்பலாம். டி போயிட்டு வரேன்னு சொல்லணும்டா, அதுக்கிட்ட போயிட்டு வரணும்னு சொல்லணும். எப்படி சொல்றது? அதானே பார்த்தேன், இவ்வளவு நேரம் பார்த்தாலும் இன்னும் பார்த்துனே இருக்கணும்னு தோணுமே. என்னடா இன்னும் அண்ணன் சொல்லலையேன்னு நினைச்சேன். இந்தா சொல்லிட்டாருல. இப்ப என்னன்னா உங்களுக்கு அண்ணிய பார்க்கணும் அவ்வளவுதானே? போட்டுருவோம் பாருங்க இப்ப அண்ணி எப்படி வராங்கன்னு. என்ன பண்ண போறோம்? ஸ்ட்ரைட்டா உங்ககிட்ட வாய் திறந்து கேட்டுருவானா? ஐயோ மானம் போயிடுமே, இவன் செஞ்சாலும் செய்வான். டேய் வெற்றி, அத்தை நாங்க கிளம்புறோம். அத்தை கொஞ்சம் குடிக்க தண்ணி கிடைக்குமா?
மாப்பிள்ள தண்ணி தானே வேணும், இந்த கொடுத்துட்டா போகுது. ஆனா தண்ணி என்னமோ சின்ன மாப்பிள்ளைக்கு தேவைப்படல, பெரிய மாப்பிள்ளைக்கு தான் தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன். அப்படிதானே மாப்பிள்ள?
ஐயோ கௌரியத்தை கண்டுபிடிச்சிட்டாங்களே. இல்லத்த ஒரு இருமலா வந்துட்டு இருக்கான், அத தண்ணி கேட்டாத்த.
என்ன இது, ரெண்டு மாப்பிள்ளைங்களுக்கும் ஒரே நேரத்துல இருமல் வருது? அது ஒண்ணும் இல்லைங்க, பெரிய மாப்பிள்ளைக்கு வலி தெரியல, அதான் சின்ன மாப்பிள்ளை வலி காமிக்கிறாரு. என்ன சின்ன மாப்பிள்ளை அப்படிதானே?
அத்தைனா அத்தை தான். அத்தை நீங்க ரொம்ப ஸ்மார்ட் அத்தை, எல்லாத்தையும் கரெக்டா கெஸ் பண்ணிடுறீங்க. அதான் அதேதான் அத்தை. தண்ணி வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். தண்ணி வருமா?
அதுக்கு என்ன, என்ன தண்ணி தன்னால வராது, என் பொண்ணு தான் கொண்டு வரணும். அம்மு தண்ணியை கொண்டு வாமா, மாப்பிள்ளை ரொம்ப இருமல்ல தவிக்கிறாரு, நீ வந்தீனாதான் இருமல் அடங்கும் போல இருக்கு. பெரியம்மா தண்ணி கேட்டீங்களே.
கொடியில ஒருத்தியம்மா கோலமயில் ராணி, ஆடி வரும் பூங்கலசம் அழகிருக்கும் மேனி. அம்மன் கோயில் பேரழகு, ஆயிரத்தில் ஓரழகு, ஞானம் உள்ள கண்ணழகு, நான் விரும்பும் பெண்ணழகு. மாலைக்கும் மாலை என் மாமன் பொண்ணு சேலை, அழைக்கும் வேளை அசத்தும் ஆளு.
தண்ணி கேட்டீங்களா? இந்தாங்க தண்ணி.
ம் தண்ணி காஃபி மட்டும் கரெக்டாக கொடுக்குறீங்க, கொடுக்க வேண்டியதுதான் கொடுக்க மாட்டீங்க. சரி கிளம்புறேன், ஃபோன்லையாவது பேசுங்க, ஃபோன் பண்ணுறேன், எடுங்க சரிங்களா?
வேணாம்.
இங்கே பாருங்க, இனி என்ன நீங்கள் சாஃப்டாக மட்டும் தானே பார்த்துருக்கீங்க, கோவப்பட்டு பார்த்தது இல்லைல்ல. ஃபோனை எடுங்க, ஃபோனை எடுக்கலன்னா இனியன் கோவப்பட்டா எப்படி இருக்கும்னு பார்ப்பீங்க. உங்ககிட்ட கோவப்பட மாட்டேன்னா இருந்தாலும் எடுங்க, பேசணும்னு ஆசையாக இருக்கலாம்.
ம், பயமா இருக்கு.
ஏங்க நான் என்ன ஃபோனில் கடிச்சு திங்கவா போகிறேன்? கடிச்சு திங்கிறதுக்குலாம் நேரம் இருக்கு, அப்போ பார்த்துக்கிறேன். இப்போ பேச மட்டும்தாங்க செய்ய போகிறேன். ஃபோனை எடுங்க சரியா? சரி கிளம்புறேன், உடம்பு பார்த்துக்க, போயிட்டு வரேன்.
ம் சரிங்க, நீங்களும் உடம்ப பார்த்துக்கோங்க.
ஆ இப்போவாது கொஞ்சம் பேசுனீங்களே, ரொம்ப thanks. தண்ணி வேண்டாம், நீங்களே வச்சுக்கோங்க. கிளம்புறேன்.
ம் சரிங்க.
அண்ணா அத்தைங்கெல்லாம் இங்கே தான் நிற்கிறாங்க, மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். ஆஹா ஆமாண்டா, இவளை பார்த்ததும் எல்லாம் மறந்துடுதான், அதுல இவங்க இருந்தது மறந்துட்டேன். அத்தை கிளம்புறோம், டைம் ஆயிடுச்சு அத்தை. டேவிட் கிளம்பலாமா?
இனியா தண்ணி கேட்ட தண்ணி குடிக்காமலே போறேன்.
அது அது வந்து அது ஒன்றும் இல்லை அத்தை, அண்ணனுக்கு தண்ணியை பார்த்ததுமே தாக அடங்கிருச்சு. அதுவும் அண்ணி கையால வேற கொண்டு வந்திருக்காங்களா, அதனால அது பார்த்ததுமே தாக அடங்கிருச்சு. நாங்க வீட்டுக்கு போய் தண்ணி குடிச்சுக்கிறோம் அத்தை. வெற்றி அது ஒன்றும் இல்லை அத்தை, நான் வீட்டுக்கு போய் குடிச்சுக்கிறேன். கிளம்புறேன் அத்தை. அத்தை கிளம்புறோம். ஆஹோ நம்மளால பார்க்கலையே, அவளை பார்த்து போயிட்டு வரேன்னு சொல்லணுமே, அண்ணன் வேற கிளம்புறேன்னு சொல்றாரு.
ம் சரிப்பா இனியா. ஆ அப்புறம் நாங்கள் இப்போதான் ஜோசியரை பார்த்துட்டு வந்தோம். அவர் ஒரு ரெண்டு மூணு முகூர்த்த நாளை குறிச்சு கொடுத்துருக்காரு. உமையாலக்காவும் போய் பார்க்கறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களும் பார்த்து என்ன நாள் சொல்றாங்கன்னு பார்த்து அந்த நாள்லயே வச்சுக்கலாம். உமையாலக்கா என்ன சொன்னாங்கன்னு கொஞ்சம் ஃபோன் பண்ணி சொல்ல சொல்றியாப்பா?
ஆ கண்டிப்பா அத்தை, அதுக்கு என்ன சொல்லிட்டா போகுது.
அம்மா
ஹாய் தடா நம்மாளு எங்க பார்க்காமலே போயிடுவானோன்னு ரொம்ப பயந்துட்டேன். பரவாயில்ல, என் மனசை புரிஞ்சுக்கிட்டு கரெக்டா வந்து நின்னுட்டான்.
என்னடி எதுக்கு இப்படி கத்திட்டு வர? அம்மா அங்க உன் ஃபோன் அடிச்சுட்டே இருக்கு. அப்பா ஓயாம ஃபோன் பண்ணிட்டே இருக்காரு. நீ என்னடா இன்னும் இங்க நின்னு கதை பேசிட்டு இருக்க? ஏன் ஃபோன் அடிக்குது? ஏன் ஃபோன் அடி அடிச்சது? அம்மா அப்புறம் உன் ஃபோன் அடிக்காம ஏன் ஃபோன் அடிச்சது? உன் ஃபோன் தான் அடிக்குது. அவன் எதுக்குமா இவ்வளவு ஆச்சரியமா கேக்குற? இல்லடி, என் போனை ரீசார்ஜ் பண்ணி நாலு நாள் ஆச்சே, அது இன்கமிங் கால் என்னமோ வராதுன்னு சொல்லிட்டு இருந்தது. நீ என்னமோ என் போன் அடிக்குதுன்னு சொன்ன. ஐயோ அத்தா எனக்கு கோத்து விட்டுட்டியே. இது தெரியாம நான் வேற இப்படி உளறிட்டேனே. ஐயோ ஐயோ அபி அபி உனக்கு மண்டையில மசாலாவே இல்லடி.
ஓ அப்படி ரைட்டு டி வெற்றி, அப்ப அவளுக்கும் உன்னை பார்க்கணும்னு தோணி இருக்கு. என்ன சொல்லி இங்க வர்றதுன்னு தெரியாம உங்க அம்மாவோட போன் அடிக்குதுன்னு சொல்லியா வந்து அச்சோ. ஆனா மாட்டிக்கிட்டாலே, மாட்டிக்கிட்ட போது கூட அவ மொழி திருட்டு மொழி வேற மாதிரி இருக்கு. சும்மா சொல்லக்கூடாது, ஒவ்வொன்றும் கடவுள் செதுக்கி வச்சிருக்கோம்.
ஐயோ இவங்க கிளம்புறாங்க, எப்படி இங்க வந்து நிக்கிறதுன்னு நினைச்சேன். போன் அடிக்குதுன்னு சாக்கு சொல்லி வந்துடலான்னு பார்த்தா அம்மா இப்படி எல்லார் மத்தியிலும் போட்டு கொடுத்துட்டாங்களே. என்ன பண்றது? வேற என்ன, எதையாவது சொல்லி சமாளிக்க வேண்டியதுதான். அம்மா ஐயோ போன் அடிக்குதுன்னு சொன்னது உன் போன் இல்லம்மா, என் போன். என் போன்ல அப்பா ரொம்ப நேரமா கூப்பிட்டுட்டே இருக்காரு. அதான் என் போன் அடிச்சுட்டே இருக்கு, நீ வாமான்னு சொல்றதுக்காக கூப்பிட்டேம்மா. அதான் பார்த்தேன் உன் போன் அடிச்சிருக்கு.
உங்க அப்பா கிட்ட நான் அப்புறம் பேசுறேன்னு சொல்லு. இப்போ மாப்பிள்ளைங்கள அனுப்பி வச்சுட்டு வரேன். நீ போ, போம்மா உள்ள போய் வேலையை பாரு. நான் இவங்களெல்லாம் வழி அனுப்பி வச்சுட்டு வரேன். நான் இங்க இருக்கிறதால என்ன, அப்படியே வழி அனுப்பு. உங்க மாப்பிள்ளைங்களை வழி அனுப்பும் போது நான் என்ன கையை பிடிச்சி இழுத்துற போறேன்? இல்ல இல்ல, வாய் வாய் அப்படியே வாயில போட்டேன்னு பாத்துக்க. மாப்பிள்ளைங்க இங்கதான் இருக்காங்க, ஏதாவது பேசி வைக்காத, அமைதியா இரு. ஏதாவது நினைக்க போறாங்கம்மா.
மாப்பிள்ளதான் மாப்பிள்ளையே தான். அத்தை கிளம்புறோம் அத்தை, ரொம்ப நேரமாச்சு. ம் ஆமா கௌரி அத்தை, ரொம்ப டைம் ஆயிடுச்சு. அம்மா தேடிக்கிட்டு இருப்பாங்க. நாங்க வேற அம்மா கிட்ட எதுவும் சொல்லல. நீங்களும்
ம் புரியுது இனியா, நீங்க வரும்போது தெரிஞ்சிருச்சு நீ உமையாள் அக்கா கிட்ட எதுவும் சொல்லிட்டு வந்திருக்க மாட்டேன்னு. நானும் எதுவும் சொல்லல. சரிப்பா, நீங்க சீக்கிரம் கிளம்புங்க, பொழுது போக போகுது, நீங்க கிளம்புங்க.
சரிங்க அத்தை, கிளம்புறோம். டேய் வெற்றி, வா கிளம்புவோம். ஆ சரிங்கண்ணா. கிளம்பட்டா.
ம் கிளம்புங்க.
அடுத்து எப்போ பாக்குறது?
அடுத்து பார்க்க உங்களுக்கு சொல்லியா கொடுக்கணும். இது மாதிரி ஏதாவது சாக்கு சொல்லிட்டு வருவீங்கல்ல?
கண்டிப்பா வருவோம். வராம இருப்போமா என்ன? அண்ணன் வராரோ இல்லையோ, நான் வருவேன், கண்டிப்பா வருவேன். ஏய் டைம் ஆகுதுடா, வாடா. ஆ சரிங்கண்ணா, கிளம்பலாம். போயிட்டு வரேன்.
ம்.
குருஜி, உங்களை பார்க்க வேதவல்லியும் உமையாலும் வந்திருக்காங்க, அப்படிதானே?
ஜாதகம் ஒரு தடையா இருந்துடக்கூடாதுன்னு நான் ரொம்ப வேண்டிக்கிட்டேன். நல்ல வேலை குருஜி, இப்போ உங்க வாயால இந்த வார்த்தை சொன்னதுக்கு அப்புறம் என் மனசு அவ்வளவு குளிர்ந்து போச்சு. <laughs> ரொம்ப நன்றி. இப்பதானே ரெண்டு பேர் ஜாதகம் அமோகமா இருக்குன்னு சொன்னீங்க, இப்ப உடனே இப்படி சொல்றீங்க. என்ன குருஜி, என்ன ஆச்சு உங்களுக்கு? குருஜி.
சதி ஏற்பாடுகள் நடந்து கொண்டே தான் இருக்கும். அதை நீங்க எல்லாம் தான் முறியடிச்சு இந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்தணும். நல்லா தெரிஞ்சுக்க, இனியனுக்கு இந்த பொண்ணு தான் கண்டிப்பா பொண்டாட்டியா அமையணும். அப்படி ஒருவேளை இந்த பொண்ணு இனியனுக்கு பொண்டாட்டியா அமையல அப்படின்னா இனியன் உயிருக்கே ஆபத்து ஏற்படும்.